வணக்கம். புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் பவானி வேல்முருகன் பேசுகிறேன். செப்டம்பர் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று மாமன்னர் புலித்தேவர் அவருடைய ஜெயந்தி விழாவிற்கு இன உணர்வுடன் தன்மானத்துடன் மான மறவர்கள் அணிவகுத்து வாருங்கள் நெற்கட்டான் செவலை நோக்கி. முன்னூத்தி ஒன்பதாவது ஜெயந்தி விழாவில் என்ன சிறப்பு என்று சொன்னால், புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பால்குடம் எடுத்தல், முளைப்பாரி எடுத்தல் போன்ற நிகழ்ச்சிகளை புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற சிறப்பாக செய்ய இருக்கின்றது. ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு ஆண்டுகளிலே மிகப்பெரிய போர் புரிந்த மாமன்னர் புலித்தேவர் அவர்கள், பாண்டிய மன்னர்களிலே சிற தலை சிறந்த மன்னர் மாமன்னர் புலித்தேவர் அவர்கள். பனிரெண்டு ஆண்டு காலம் மிகப்பெரிய போர் புரிந்து பதினேழு முறை போரில் பதினைந்து முறை வெற்றி பெற்றவர் மாமன்னர் புலித்தேவர் அவர்கள். சிறப்பு வாய்ந்த மன்னர். அவருடைய விழாவிற்கு மிகப்பெரிய அளவிலே கலந்து கொண்டு அவருடைய புகழை நம் உலகம் பரப்ப செய்ய வேண்டும். இந்திய விடுதலை போராட்டத்திற்காக முத முதலில் வீர முழக்கமிட்ட மாமன்னர் புலித்தேவர் என்பதை மறவாமல் அனைத்து இடங்களிலும் அதை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இளைஞர் பட்டாளமே வே வீர் கொண்டு வா, வேலுநாச்சாரே எழுச்சியுடன் வா, உன்னை வரவேற்க காத்திருக்கின்றோம். வருக வருக. நன்றி, வணக்கம்.